அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் வந்து இன்றைக்கி தோரஞ்செடிக்கு வந்து மருந்து அடிக்க சொல்லியிருக்காங்க, நமக்கு சொன்னாங்க. ஸோ நம்மக்கிட்ட அந்த மோட்டர் இருக்குது இல்லையா, இந்த மாங்காய் செடிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ரொம்ப லாங்காக அடிக்கும், ரொம்ப ஹைட்டாகவும் அடிக்கும் இந்த ஸ்ப்ரேயரு. இது வந்து 2 stroke power, 2 stroke petrol engine இது வந்து, ஓகேங்களா. ஆக்சிலேட்ரு இது வந்து ஸ்டாப் பொசிஷனு, இதுதான் ஸ்டார்ட் கண்டிஷன் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சோக்கு இருக்குது, டவுன் அப்பு. ஃபுட்பால் தண்ணியில் விட்டு இது பண்ணுவோம். மருந்து கொடுத்துருக்காங்க, 1/2 லிட்டர் மருந்து, சேமியா பவுட்ரு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போயே வந்து பார்த்திங்கன்னா 1 2 பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குது தோரஞ்செடி. இதெல்லாம் பார்க்கல நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரமாக தான் அடிக்கணும். அதே மாதிரி கண்ட்ரோல் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கணும். காரணம் என்னென்னா நம்ம ஃபோர்ஸ் அதிகமாக கொடுத்தோம்னா அந்த பூவோட இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உதிர்ந்து போகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் வந்து பூ மாதிரி சும்மா சாரல் மாதிரி விழுற மாதிரி வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ தான் 1 2 பாருங்கள் பிஞ்சு வச்சு கொட்டை இன்னும் மொத்தத்துக்கு ரெடியாக ஸ்டேஜில் இருக்குது. இந்த பூவெல்லாம் உதிர்ந்துடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரையிலும் நம்ம ஸ்லோவாக வச்சுக்கலாம், மருந்து வேஸ்டேஜ் ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூவும் உதிராது. அதுக்காக அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஹைட்டாக இருக்குது. பாருங்க, அந்த முள் வரலையும் ரொம்ப ஹைட்டாக இருக்குது. கொஞ்சம் உள்ளே வந்து ரொம்ப நெருக்கமாக போட்டிருக்காங்க, சால் சாலாக விடாமல் நெருக்கமாக போட்டிருக்காங்க. சால் சாலாக விட்டால் நிறைய வந்து காய் வைக்கும். இதில் வந்து கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கிறதுனால காற்றோட்டம் வந்து போதுமான காற்றோட்டம் கிடைக்காதனால கொஞ்சம் வந்து கம்மியாக தான் போதுமான அளவுக்கு இது வைக்கும், சரிங்களா. அதே கூட பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து 1 2 வந்து பார்த்திங்கன்னா பூரா வந்து புழு உட்கார ஆரம்பிக்கும். பூவுக்கு அந்த வந்து இனிப்பு வந்து சுவைக்கிறதுக்காக வரும்போது இது ஒன்றும் நம்ம மருந்து அடிக்கும் போது முடிஞ்ச வரையிலும் கொஞ்சம் சேஃப்டியாக அந்த மாதிரி இதெல்லாம் போட்டுக்கின்னு, தலைக்கு இது போட்டுக்கின்னு, மாஸ்க் போட்டுக்கின்னு தயவு செஞ்சு ப்ராப்பராக வந்து பயன்படுத்துங்க. ஸோ வந்து நம்ம ஹெல்த்துக்கு தான் நல்லது. ஏன்னா நாம் நல்லா இருந்தால் தான் இன்றைக்கி எல்லாமே விவசாயம் பண்ண முடியும். ஸோ அப்போ விவசாயத்துனா கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கணும். ஆனால் உண்மையிலே பாருங்கள், இப்போ வந்து இவ்வளோ ஒரு பூ பார்க்கும்போது அப்படியே ஒரு சந்தோஷமாக இருக்குது. கண்ணு கட்டுற தூரம் வரலையும் தோரஞ்செடியே வச்சுருக்காங்க இப்போதைக்கு. ஏன்னா இது வந்து தண்ணியெலாம் வந்து கட்ட மாட்டாங்க. ஹைப்ரிட் இல்லை, நாட்டுக்கொட்டை. ஹைப்ரிடுனா செடி வந்து ரொம்ப ஹைட்டாக வளரும். இது வந்து நாட்டு ரகம் வந்து தோரஞ்செடி, ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.